Ooty boat house to Doddabetta hill road பல ஆண்டுகளாக குண்டும் குழியுமாக உள்ளது. டூரிஸ்டுகள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். ரோட்டை சீரமைக்க கோரி பொதுமக்கள் பலகட்ட போராட்டங்கள் நடத்தியும் விடியல் பிறக்கவில்லை. இதற்கிடையே commercial road to central bus stand வரை எவ்வித சேதமும் இல்லாத தார் ரோட்டை பெயர்த்தெடுத்து தார் ரோடு போடும் பணி இரவோடு இரவாக நெடுஞ்சாலைத்துறை அதிரடியாக களம் இறங்கியது. இதற்காக தார் ரோட்டை பொக்லைன் கொண்டு சுரண்டுவதால் லோயர் பஜார் ரோட்டில் தூசி பறந்து ஹோட்டல்கள், பேக்கரிகள் மற்றும் வாகனங்கள் மீது தூசி படிகிறது. இதனால் வியாபாரிகள் பரிதவித்து வருகின்றனர். குண்டும் குழியுமான ரோட்டை சீரமைக்காமல் நல்ல ரோட்டை பெயர்த்தெடுத்து திரும்பவும் ரோடு போடுவதற்கு உள்ளூர் மக்கள் மற்றும் சுற்றுலா வாகன ஓட்டிகள் மற்றும் வியாபாரிகள் கடும் அதிருப்தி தெரிவித்தனர். நல்ல ரோட்டை பெயர்த்தெடுத்து திரும்ப ரோடு போடுவதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? மக்கள் வரிப்பணம் வீணாவதை கண்டும் காணாமல் இருக்க முடியாது என சமூக ஆர்வலர்கள் குமுறினர். மக்களின் வரிப்பணத்தில் மேற்கொள்ளப்படும் பணிகளுக்கு செலவிடும் பணம் வீணடிக்கப்படாமல் பயனுள்ளதாக அமைய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர்.